Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹோம்மேட் chocolate எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். அதுக்கு இன்றைக்கி நான் கொக்கோ பவுடர் எடுத்திருக்கோம். இதுதான் அந்த கொக்கோ பவுடர். கொக்கோ பவுடர் இருந்தால் தான் நம்ம chocolate ரெடி பண்ண முடியும். இது வந்து மில்க் பவுடர். மில்க் பவுடர் ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 200 கிராம் அளவு இருக்கும். அதில் பாதி தான் நம்ம எடுக்கணும் கொக்கோ பவுடர். கொக்கோ பவுடர் நம்ம அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா இனிப்பு நிறைய சேர்க்கணும். நீங்கள் கொக்கோ பவுடர் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பவுலுக்கு அரை கப் கொக்கோ பவுடர் எடுத்திருக்கேன். அந்த பவுலுக்கு அரை கப் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். இது ஒரு 100 கிராம் இருக்கும், அது ஒரு 200 கிராம் இருக்கும். கொக்கோ பவுடருக்கு அதிகமாக இன்னும் நீங்கள் நிறைய மில்க் பவுடர் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம மில்க் பவுடரை நல்லா அரைச்சி எடுக்கணும். மில்க் பவுடரையும் கொக்கோ பவுடரையும் அரைச்சி எடுக்க போகிறோம். கொக்கோ பவுடர் நிறைய போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கசப்பு அதிகமாக இருக்கும். அப்படி நிறைய போடுறதா இருந்தால் நீங்கள் நிறைய இனிப்பு சேர்க்கணும். நான் இன்னும் ஒரு கப் என்ன செஞ்சுக்கிறேன் அப்படின்னா மில்க் சேர்த்துக்கிறேன். இப்போ மில்க் வந்து நீங்கள் அரைக்கப்ப சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம என்ன சேர்க்கணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்த்து அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லா யம்மியாக இருக்கும் சாக்லேட்க்கு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த பேனுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகணும். மெல்ட் ஆகி வரக்கூடிய அளவுக்கு நல்லா மாவு நல்லா லூஸாக இருக்கணும். இது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது மாவு, அதனால் இன்னும் நம்ம இதை லூப்ரிகேஷன் கொடுக்கணும். இப்போ இது அடுப்பில் வச்சு நம்ம கிண்டி எடுக்க போகிறோம். கிண்டுறப்ப நம்ம எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து கிண்டிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாகிடும். அதுக்கப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு திரும்பவும் நம்ம அடுப்பில் வச்சு நல்லா மெல்ட் பண்ணி எடுக்கணும். இதில் வந்து கொக்கோ பவுடரும் மில்க் பவுடரும் மட்டும் தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மில்க் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், நெய் இது எல்லாமே ஊற்றி தேங்காய் எண்ணெய் இன்னும் அதிகமாக சேர்க்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு மெல்ட் ஆகணும். இன்னும் நல்லா மெல்ட் ஆகக்கூடிய அளவுக்கு நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கீழே அடி பிடிச்சிடக்கூடாது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லா மெல்ட் ஆகி இன்னும் கொஞ்சம் நமக்கு லூப்ரிகேஷன் கிடைக்கணும். இதில் நல்லா லூஸாக ஆகணும் அந்த மாவு. அந்த கொக்கோ பவுடரும் அந்த மில்க் பவுடரும் சேர்ந்து நமக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும். கொக்கோ பவுடர் ரொம்ப அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப கசக்கும். உங்களுக்கு கசப்பு தெரியுது அப்படின்னா நீங்கள் இன்னும் கூடுதலாக இனிப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 50 கிராம் கொக்கோ பவுடருக்கு ஒரு 200 கிராம் மில்க் பவுடர் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ இதை விட லூஸாக இருக்கப்போவே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி கேக் மோல்டிங் அப்படி இருக்கும், அப்படி இல்லைன்னா chocolate மோல்டிங் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து மூடி வச்சுக்கலாம்.
இது நல்லா இப்போது கொஞ்சம் இறுக ஆரம்பிச்சிருச்சு. சூடு குறைய குறைய chocolate நல்லா இறுக்கம் கொடுத்துரும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி பிளேட்டில் வேணும்னா நீங்கள் பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அப்படி இல்லை chocolate மோல்டிங்கில் வேணும்னா இந்த மாதிரி chocolate மோல்டிங்கில் ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் நமக்கு ட்ரை ஆகணும். ஃப்ரீசரில் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே பாருங்கள் இந்த மாதிரி ட்ரை ஆகிடுச்சு. சாக்லேட்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாக நம்ம இன்றைக்கி chocolate ரெடி பண்ணியாச்சு. நிறைய இருந்துச்சு, நான் எடுக்க முன்னே பாதி காலி பண்ணிட்டாங்க. அதனால் இவ்வளோ தான் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. இப்போ இந்த chocolate ஹோம்மேட் chocolate ரெடி பண்ணியாச்சு. இனிப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக மில்க் பவுடர் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். ஃப்ரீசரில் எப்படியும் ஒரு 8 மணி நேரத்துக்கு மேலே தான் வைக்கணும். ஃப்ரீசரில் இருந்து காயலை அப்படின்னா நல்லா வெளியிலே வச்சு நீங்கள் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன் டே நீங்கள் வெளியில் வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் சாக்லேட்டை வெளியில் எடுத்துக்கலாம். ஹோம்மேட் chocolate ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக 2 பொருள் வச்சு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.